கன்னி ராசியை எடுத்துக்கொள்வோம். சார், எங்களுக்கு தான் ஒரு பக்கம் இந்த கண்டச்சனி அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே நாங்கள்லாம் ரொம்பவும் கலக்கத்தில் டென்ஷனில் கலங்கி போயிருக்கிறோமே, எங்களுக்கெல்லாம் இந்த விபரீத ராஜயோகம் அப்படின்லாம் ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒன்பது பத்து அதிபதிகள் சொந்த வீட்டை பார்ப்பதாகவும் இந்த மாதிரி நம்ம உள்ள போய்கிட்டே இருந்தோம்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யோகம், விபரீத யோகம், ராஜ யோகம், ஒரு ஜாக்பாட்டுக்கு நிகரான யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. இப்போ உங்களுக்கு அந்த ஜூபிட்டருடைய ஆஸ்பெக்ஷன் உங்கள் வெற்றி ஸ்தானத்துக்கு, பூர்வீக ஸ்தானத்துக்கு, ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்துக்கு, இப்போ வழக்கமாக சொல்லக்கூடிய அந்த புத்திர பாக்கியம், வெற்றி வாய்ப்பு, திருமணம், வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி, களத்திர ஸ்தானாதிபதி திரும்பவும் வந்து அமர்ந்து உச்சமடைவதற்கு நீங்கள் இன்னும் கரெக்டாக பதினோரு வருடம் வெயிட் பண்ணணும். சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹஸ்தம், திருவோணம், ரோஹிணி உங்களுக்கு சம்பத்து தாரை. அப்போ இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு செய்வது, அதுவும் இந்த நாட்களில் உங்களுக்கு டெவலப்மெண்ட்டு, வருமானம், குழந்தைகள், பூர்வீகம், பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கை வைத்தாலே அது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸும் பாக்கியத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வருட கடைசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை சாதித்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னெண்டு ராசிகளுக்கும் நாம் கொடுத்த பலன்கள் எல்லாரையும் நல்ல விதத்தில் போய் சென்றடைந்திருக்கிறது. ஆனால் எல்லாரும் கேட்ட கேள்வி என்னென்ன, சார் எங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் லக் இருக்கா, நாங்கள் மேலும் ஜெயிக்க முடியுமா, எங்களுக்கு விபரீத ராஜ யோகம் இருக்கிறதா, அதாவது ஒரு ஜாக்பாட் புதையலுக்கு நிகரான யோகம் எங்கே இருக்கிறது, நாம் அதனை ஆக்டிவேட் செய்ய முடியுமா? இப்போ எல்லா பக்கமும் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது, நம்மால் மழையை நிப்பாட்ட முடியாது. ஆனால் கையில் ஒரு கொடையை எடுத்துக்கொண்டு நாம் போகும் பொழுது நம்மை பாதுகாத்து கொள்கிறோம். அதை போல் நம்மை மேலும் மெருகேற்றிக் கொள்வதற்கு, நம்மை மேலும் பாதுகாத்து கொள்வதற்கு, மேலும் மேலும் நாம் பலவிதமான வெற்றிகளை பெறுவதற்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன பயிற்சி செய்ய வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நல்ல குரல் வளம் இருக்கிறது, குரல் வளம் மட்டும் போதுமா? அதை வைத்து ஒரு பாடல் பாட முடியாது. ஆரோகணம்னா என்ன, அவரோகணம்னா என்ன, என்ன ஸ்ருதி, என்ன ஸ்கேல் என்பதற்குண்டான பயிற்சியை அவர் எடுக்க வேண்டும். ஒருத்தருக்கு உடல் வாட்டம், உடல் பலம் நன்றாக இருக்கிறது, ஆனால் முறையான ஒரு உடற்பயிற்சி இருந்தால்தான் அந்த நபர் ஒரு வீரனாக, ஒரு பராக்கிரமம் நிறைந்த மனிதனாக மாற முடியும். அதை போல் இந்த அதிர்ஷ்டத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அதனையும் நாம் பயிற்சி செய்ய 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 திடீரென்று நமக்கு அந்த ஒரு விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். அவ்வாறு அது ஏற்பட்டு விட்டால் பிறகு உங்களது வளர்ச்சியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களது ராசிக்கு எங்கே இருக்கிறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அதனை எவ்வாறு ஆக்டிவேட் செய்வது? கன்னி ராசியை எடுத்துக்கொள்வோம் சார். எங்களுக்கு தான் ஒரு பக்கம் இந்த கண்டச்சனி அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே நாங்கள்லாம் ரொம்பவும் கலக்கத்தில், டென்ஷனில் கலங்கி போயிருக்கிறோமே, எங்களுக்கெல்லாம் இந்த விபரீத ராஜயோகம் அப்படின்லாம் ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்கிறது. அதனை எப்படி நாம் தோண்டி எடுப்பது? அதாவது இந்த பதிவின் தொடக்கத்தில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம். மெயினாக அந்த எட்டாம் பாவாதிபதி, அந்த எட்டாம் பாவத்தின் அதிபதி உங்களுக்கு மார்ஸ். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிகாட்டக்கூடிய இடத்தில் ஆறாம் பாவாதிபதி சாட்டர்னால் அவர் பார்க்கப்படுகிறார். இப்போ இந்த இடத்துலையே நமக்கு இந்த ஆறு எட்டு பாவாதிபதிகளின் தொடர்பு அப்படிங்கிறது வந்து விட்டது. அந்த மார்ஸை வந்து சாட்டர்ன் மட்டும்தான் பார்க்குறாரா அப்படின்னு பார்த்தா குருவும் பார்க்கிறார். அப்போது இது குரு மங்கள யோகம். இந்த கூட்டணியோட உங்களுக்கு புதன் சுக்கிரன் கூட்டணி, அதில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து லக்ஷ்மி ஸ்தானம், அதாவது பாக்யஸ்தானத்துக்கு அதிபதியாகவும், புதன் ஜீவனாதிபதியாகவும், இது தர்ம கர்மாதிபதி யோகமாகவும், இது மட்டும் இல்லாமல் இந்த ஒன்பது பத்து அதிபதிகள் சொந்த வீட்டை பார்ப்பதாகவும், இந்த மாதிரி நம்ம உள்ள போய்கிட்டே இருந்தோம்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யோகம், விபரீத யோகம், ராஜ யோகம், ஒரு ஜாக்பாட்டுக்கு நிகரான யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. அது வருடத்தின் தொடக்கத்திலேயே இருக்கிறது. இப்போ எந்த மாதிரி விஷயங்கள்ல ஏற்படும்னா, ப்ரிஷியஸ் மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, வாய்ப்புகள் பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ஏற்படும். இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வீடு கொடுத்தவர் போல் செயல்படுவார். வீடு கொடுத்தவர் சாட்டன். இப்போ இந்த ராகு பகவான் செவ்வாயுடன் சேர போகிறார், அதுவும் ஆறாம் இடத்தில். இப்போ இந்த இடத்துலயே உங்களுக்கு ஆறு எட்டு தொடர்புங்கிறது வந்து விட்டதா? அப்போ அந்த இடத்தில் ராகு ஆறாம் பாவத்துக்கு அதிபதியாகவும் செயல்படுவார். இப்போ இந்த கூட்டணி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் மாதம் செகண்ட் வீக்கில் இந்த கூட்டணி வருகிறது. ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடங்கி விட்டாலும் இப்போ ராகு ஆறாம் இடத்தில் நீங்கள் எதிர்பாராத ஜாக்பாட்டை கண்டிப்பாக கொடுப்பார். கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஏன்னா ஒரு பக்கம் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார், இன்னொரு பக்கம் ராகு பகவான் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா உங்களுக்கு அந்த அவிட்ட நட்சத்திரத்தை நோக்கி நகர்வார். அப்போ அந்த அவிட்ட நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? ராம்பாவாதிபதி நட்சத்திரம். அப்போ ஆறு எட்டு தொடர்பு அப்படிங்கிறது அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுகிறது. இது எல்லாமே உங்களுக்கு விபரீத ராஜயோகம். இந்த ராஜயோகம் உங்களுடைய ஜாதகத்தில் விபரீதமாக இருந்தால் இதனை பிரதானமாக ராகு கொடுப்பதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு மூணு ஆறு பத்து பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்களில் இருந்தால் நீங்கள் ராகுவுக்கு உண்டான கோமேதகத்தை அணிந்து கொள்வதன் மூலம் இது பிரமாதமாக ஆக்டிவேட் ஆகும். பிரதர், நீங்கள் படித்த எல்லா கால்குலேஷனையும் சொல்கிறீங்க பிரதர், எனக்கு எதுவுமே புரியலையே பிரதர் அப்படின்னு நீங்கள் சொல்வது ஏதோ லேசாக என் காதில் கேட்கிறது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த புதன் சுக்கிரன் கூட்டணிங்கிறது எங்களுக்கு மினிமம் கேரண்டி. அதாவது நாங்கள் போட்ட காசுக்கு மேலே எங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வந்துவிடும் அப்படின்னு சொல்வதை போல் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒரு சாண்ட்விச்சில் வச்சு ஒன்றா சேர்த்து ஒரு மோதிரத்தில் அணிந்து கொள்வது போல் க்ரீன் எமரால்டு அண்ட் டைமண்ட் ஒரே மோதிரமாக நீங்கள் அணிந்து கொள்ளலாம். உங்களுக்கு அது ஒரு பூரணமான வெற்றி. இந்த கண்டச்சனி எல்லாம் கண்டந்துண்டமாகிவிடும் மார்ச் மாதம் வரை தான். ஜூன் மாதத்துக்கு பிறகு பார்த்தோம்னா குரு பகவான் வந்து சேட்டனை பார்த்து சேட்டனை நீர்த்து போக வைத்து விடுவார். இந்த பக்கம் உங்களுக்கு கேது பகவான் வந்து பதினொன்று லாபத்தை நோக்கி டிராவல் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் ராகு ஐந்தாம் பாவத்துக்கு வந்தாலும் குரு பார்வையை பெற்று இதுதான் மகர ராகுவிற்கு நிகர ராகு கிடையாது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறது. இப்போ உங்களுக்கு அந்த ஜூபிட்டருடைய ஆஸ்பெக்ஷன் உங்கள் வெற்றி ஸ்தானத்துக்கு, பூர்வீக ஸ்தானத்துக்கு, ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்துக்கு, இப்போ வழக்கமாக சொல்லக்கூடிய அந்த புத்திர பாக்கியம், வெற்றி வாய்ப்பு, திருமணம், வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் உங்களுடைய சுகஸ்தானாதிபதி கலத்தரஸ்தானாதிபதி திரும்பவும் வந்து அமர்ந்து உச்சமடைவதற்கு நீங்கள் இன்னும் கரெக்டாக பதினோரு வருடம் வெயிட் பண்ணணும். கோச்சாரத்தில் இந்த மாதிரி ஒரு பலனெல்லாம் ஒரு eleven years, twelve years, twenty seven இயர்ஸுக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். அப்போ இப்போ நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் எக்ஸிக்யூட் செய்து அந்த திடீர் ராஜயோகத்தை, விபரீத யோகத்தை, ஒரு ஜாக்பாட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். வழிபாடு அப்படின்னா வழக்கம் போல் மகாவிஷ்ணு மகாலட்சுமி வழிபாடு. பிரதானமான விஷ்ணு கோயில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? திருப்பதியாக இருக்கலாம், ஸ்ரீரங்கமாக இருக்கலாம், ஸ்ரீமுஷ்ணமாக இருக்கலாம், வரதராஜ பெருமாள் கோயிலாக இருக்கலாம். இந்த மாதிரி உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் என்ன பெருமாள் கோயில், என்ன லக்ஷ்மி கோயில் இருக்கிறதோ வெள்ளி புதன் கிழமைகளில் வழிபாடு செய்யும் பொழுது அப்படியே அந்த மெர்க்குரி போல் ஏறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியும். இப்போ சூரியனுடைய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களாக இருந்தால் சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹஸ்தம், திருவோணம், ரோஹிணி உங்களுக்கு சம்பத்து தாரை. அப்போ இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு செய்வது, அதுவும் இந்த நாட்களில் உங்களுக்கு டெவலப்மெண்ட்டு, வருமானம், குழந்தைகள், பூர்வீகம், பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கை வைத்தாலே அது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸும் பாக்கியத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் தவிர உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சாட்டானுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அனுஷம், அதே மாதிரி உங்களுக்கு சாட்டானுடைய உத்திரட்டாதி, பூசம், இதெல்லாம் உங்களுக்கு மூணு ஆறு பதினொன்று வீடுகளில் வரும். இந்த நாட்களில் நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, போட்டித் தேர்வுகளில் வெற்றி. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, வீரம், தீரம் எல்லாமே, வெறித்தனம், இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு லாபம், பூரணமாக நினைத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் செவ்வாயோடைய நட்சத்திரம் சம்பத்து தாரை. அப்போ முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில், சஷ்டி திதிகளில், இந்த நாட்கள் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய விஷயங்களில் உங்களுடைய டெவலப்மெண்ட், உங்கள் குழந்தைகள், பூர்வீகம், பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் இறங்கினால் டிஃபால்ட் சக்சஸ், கண்டிப்பாக ஒரு வெற்றி அப்படிங்கிறதை நீங்கள் பெற முடியும். இதையும் தவிர உங்களுடைய ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா புதன். அப்போது கேட்டை, ரேவதி, ஆயில்யம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் மகாவிஷ்ணு வழிபாடு. இந்த நாட்களில் நீங்கள் வந்து ஒருவேளை அது ஏகாதசி திதிகளாக இருந்தாலோ புதன்கிழமைகளாக இருந்தாலோ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு செய்வதன் மூலம் அந்த நாட்களில் உங்களுடைய வெற்றி, கலத்தரம், பிஸ்னஸ், லைஃப் பார்ட்னர், லாபம், வெளிநாட்டு பயணம், நினைத்த காரியத்தில் வெற்றி, இதெல்லாம் பூரணத்துவம் கண்டிப்பாக அடையும். இப்போ நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். ரெண்டு ஒயரை ஜாயின் பண்ணினா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். எந்த ரெண்டு ஒயரை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த சக்ஸஸ், அந்த ஃபார்முலா கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன விஷயங்களில் இருக்கிறது. நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணினால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விபரீத ராஜயோகத்தை அதை ஆக்டிவேட் செய்துவிடும். ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஒரு பூரணமான வெற்றியையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.